சொல்லிட்டு போக வேண்டியதானே? ஏன் மாமா சீட்டு வேணுமா?
யாரு? ஆ, ஆ, இல்ல, சும்மா அங்கே போடுங்க. அவர் புதிய போய் ஒன்று எடுங்க. எடுக்கிறவங்க ஃபர்ஸ்ட் குரூப், அதான் சொல்லியாச்சு. இப்போ யார் எடுக்கிறோமோ, யார் பேர் வருதோ அவங்க ஃபர்ஸ்ட் குரூப். ஓகே, போடுங்க. ஒன்று எடுங்க.
நான் தான் ஃபர்ஸ்ட் வருவேன்.
எடுங்க. ஏய் இருடா இருடா. ஆ ஓகே ஓகே பிரிங்க. ஃபர்ஸ்ட் குரூப் யாரு?
யாருப்பா?
மலை கொழுந்து. ஃபர்ஸ்ட் குரூப் மலை கொழுந்து.
மழை.
நான் தான் முன்னாடியே சொன்னேன், நீ ஒத்துக்கையா கேக்குறியா? நான் தான் சொன்னேன் அவரை குடு குடுன்னு.
ஜெயக்குமார், பாவண்ணா குமார், கூனா முத்தையா, சக்திவேல், திவாகர், மதுரை வீரன், மூனா லட்சுமணன், சோமண்ணா செந்தில் முருகன், கே புதியரசு, ரகுநாதன், ஜெயண்ணா பிரபு, சேனாமுனா லட்சுமணன், கார்த்திக் சிவா.
உங்களை யாருங்க கேப்டனா போட சொன்னது?
ஈஸியா இருக்கும்ல வேலை முடியும். எனக்கு சோறு தூக்கி அப்புறம் சோறு கொட்டுற ரெண்டு பேர் பாட்டல.
ஆள் கூட நிறையா இருந்தா எவன் ஓடுறேன் எவன் இருக்கேன்னு.
நனைஞ்சு போனப்பா நல்லா.
மாமன் கோவமா இருக்காரு. இப்போ விறகு போட்டு மாமா கமிட்டியா அப்பளம் எரியுதாயா?
இப்போதாங்க இனிமேல் தாங்க பிடிக்கும் பாருங்க. இப்போ எரியும் பாருங்க எப்படி.
இப்போ விறகு போட்டு மாமா கமிட்டியா? அப்பளம் எரியுதாயா?
இப்போதாங்க இனிமேல் தாங்க பிடிக்கும் பாருங்க. இப்போ எரியும் பாருங்க எப்படி.
இங்கிட்ட இங்க மாமா, இதுல நெருப்பு இல்ல.
இந்த இங்கிட்ட பிடிச்சி வரட்டும், சென்டருக்கு வரணும்ல.
இல்லை இல்லை பிடிச்சிருச்சு பிடிச்சிருச்சு, அவ்வளோதான்.
நல்லா பத்த வைக்கிறேன். கம்போட்ட போய் விழுந்து விழுந்து எந்திரிக்கிறாங்க.
ஆ
குத்தி ஐடியா முள்ளு
முள்ளு குத்துதியா?
போட போட ஏத்து. வீடியோ எடுக்கிறோம்னா ஐடியா பண்ணி தர்றான்.
நேரம் வரைக்கும் ஐடியா வச்சுவிட்டு.
எதை ஏரியா?
ஆ
போயிருங்க எனக்கு.
பின்னாடி மலை கொண்டு
வீட்டுக்கு போயிட்டு இப்பதாயா வராரு.
ஏ இந்த கேங்ல செகண்ட் குரூப்ல செகண்ட் குரூப்ல டீ குடிக்க போங்க. இங்க ஃபர்ஸ்ட் குரூப் டீ குடிக்கலையா குடிக்கிறியா?
நேற்று அப்லோட் பண்ணிட்டியா?
அது காலையில அப்லோட் பண்ணு. அரை மணி
அப்படியே சுத்துறேன்.
ரெடி ஆச்சு ரெடி ஆச்சா?
இப்போ கொஞ்சம் தள்ளுப்பு.
என்னடா அரிசி கொண்டு வர எடுக்கிறீங்களா?
ஆமாப்பு.
தூக்கு போடு. தூக்குடா. பாத்துக்கிறாங்க. அங்கே போட்டா.
வெளில அப்புறம் ஒண்ணு வெந்துரும், ஒண்ணு வேகாது. கூட தூக்கியாங்கயா. போடு மாப்பிள, போடு மாப்பிள, போடியா, கொட்டியா.
தேக்கரண்டி உள்ள ஓடு, தேக்கரண்டி உள்ள ஓடு, அரியாரண்டி இதானே.
போடுறா தாண்டா.
கொட்டுங்க கொட்டுங்க கொட்டுங்க. ஏய் தெரிக்கும், அப்படி கொட்டினா தெரிக்கும். அவர்கிட்ட கொடுங்க.
செஞ்சுட்டு இருந்துச்சு.
இன்னும் இன்னும் ஒரு அரை வாளி எடுங்க. இன்னும் ஒரு வாளி கூட ரெடியா ரெடியா. அப்புறம் எடுக்க முடியாது.
எங்கிட்டாவது நோட் பண்ணிட்டு இருக்காருயா உட்காந்து. நீங்க என்ன போலையா?
இல்ல புளிஞ்சிருங்க புளிஞ்சிருங்க. உப்பு போடாச்சு போடுங்க. ஒட்டாம மட்டும் இல்ல, சோறை குழைய விட்டுறாங்க எல்லா பக்கமும்.
ஏய், கொதி கிளம்புற என்ன?
என்கிட்ட வீசுற மாதிரில ஒரு மாதிரியா வீசுற.
கொதி கிளம்புங்க.
ஆமா அதானே.
ம் போங்க போங்க. லைவ் வேற ஓடிக்கிட்டு இருக்கு. சரி எப்படி வச்சு அந்த வாளியே ஒரு ஆளு மோந்து விட்டு மோந்து விட்டு டக்கு டக்குன்னு.
அடிக்கிறக்கு அடிக்கிறக்கு அடிக்கிறக்கு.
ஏய் டேய் டேய், தண்ணி உள்ள போய், தண்ணி உள்ள வருதுப்பா தம்பி.
ஏய் உள்ள வருது பாரு தண்ணி. தண்ணி உள்ள வராம வெளியே கூட இல்ல ஊத்து. கிண்டி நிக்கிறேன் பாய்.
டேய் டேய் பாண்டி பாண்டி டேய்.
சோத்த சோமாரிக்கிட்டு தண்ணி
ஊத்தி வைக்கலாமாயா? இந்த தண்ணியை சூடேறவே மூணு மணி நேரம் ஆகி இவ்வளவு தண்ணியை ஊத்தி வச்சு. சரி, ஆமா, நீ எடுத்துட்டு போயில கரெக்டா போட்டுட்டே. போச்சு போச்சு, தண்ணி கொதிச்சிருச்சுப்பா.
போடுங்கப்பா, நாங்க பாத்துக்கிறோம். ஆ, அவன் செய்வான். எப்படி வேணாலும் ஆண்டிக்கு கோயிலையா போகையில தானே உள்ள இருந்தா.
தண்ணி வச்சிருக்காங்க.
ஆனா போகையில வரண்டா. ஏய், அரிசியை கலைக்கிறோம் நமக்கு.
ஆள் நாலு பேர் இருந்து
நான் பாத்துக்கிறேன். ஏத்தி விட மாட்டா, விட்டுவோமான்னா இப்ப பாருடா, ஏய் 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 ஏய்,
முதல் குரூப்பா வந்து
பம்பு நல்லா அடிக்கிறாருல மாமா.
குரூப்பா வந்து அடிச்சு ஏத்திருக்கோணும். இப்ப ஏத்தி விடுவாரா? எவ்வளவு வீரா பேச்சு.
தூர்ல உட்காந்து
தண்ணி நிறைய
நாலு கிலோ போடலாம்.
மெதுவா தூக்குங்க, மெதுவா தூக்குங்க. அட தெளிக்காதீங்க, ஊத்துங்க.
சொல்லிட்டுங்க படி.
தெளிச்சாலாம் தாங்காது.
ஏன் அவர் பாண்டி மாமா சொன்னா உங்களுக்கு ஏன் அப்புறம் கோவம் வந்து சுத்தமாவே தண்ணி ஊத்தி
நிறைய பேர் வரல.
ஊத்துறிய முன்னால கேட்க மாட்டேங்கிறாங்க மாப்பிள்ள, சொல்லு மாப்பிள்ள.
ஓகே ஓகே.
இன்னைக்கு புதுசாவா பண்றேன். எடுக்கிற
வாலி எடு, ரெண்டு பேரும் வாலி எடு.
அல்ற கால் இல்ல, ஊத்துற கால் இல்ல.
என்ன நீங்க போதும் போதும்
நீங்களே போது ஊத்து மச்சான், வாலி வாலி நீங்களே.
தண்ணியை ஊத்துங்களா லேசா வாதுனா அதையும் ஊம்பு இன்னும்
வரேன் பூரா.
இல்ல இல்ல இல்ல.
மச்சான் மச்சான்.
ரெண்டாவது குரூப்பா?
ஓகே, இதை வாங்க.
ஆ.
நான் ஆட்டின ஒன்னா எடுக்கிறேன். நல்லா ஓடி வீடியோ வராங்க.
எழுதிட்டு வாங்க.
அந்த ஆள் பாக்குற வேலை வீடியோ வேற.
எடுத்துட்டே பாருங்க.
அவர் என்னத்தை அவர் என்னத்தை கழிச்சுட்டாரு அவரு?
போங்க, அவங்களை எடுத்துட்டீங்க.
நீ நல்லா சேஃப்டியாக வச்சிருக்காரு பாருங்க.
போயிட்டு வர கடை.
சேஃப்டியாக இருக்குது. இதே மம்படி நல்லது.
பண்ணிட்டியாடா? ரொம்ப பேர் பிறந்திருக்கா, அப்படிலாம் பிறந்திருக்கா.
ஏய், கோயிலில்
அந்த காலத்துல பிறந்திருக்கா நீ வேற. டேய், அந்த காலத்துல என்ன நாலு பிள்ளையோட பத்திரிக்கா குடும்பம் போறாமே. நீ பெத்துக்கு போ, போ.
ஏய் சாக்காடு, ஏய் ஏய் சாத்து சாத்து.
அது அது சோறு வாங்குறதுக்கே அது.
யாரும் மண்ணுல வர்றதே இல்லை.
எங்கே வந்துருக்கீங்க? ஏதாவது பேசுங்க.
கேட்டா வீடியோ எடுக்கலாம்.
கிளப்பி விடு நம்ம ஒண்ணு. இது என்ன தண்ணியை விட்டு வேற எங்கேயும் போகிறதில்ல உங்களுக்கு.
மாப்பிள இதான் மாப்பிள மெயின் வேலை.
இதான் வேலை ஆக்குறல்ல. ஏய், இப்ப வீடியோ எடுத்துருக்கேன், சும்மா நீ வரல.
ஆ ஆ முதல் குரூப்பு முடிந்தது. கேப்டன் கிளம்பிட்டாரு. ஆமா போமா, முடிஞ்சு வாங்க. முதல் குரூப் முடிஞ்சு கிளம்பாமா, அவ்வளோதான்.
முருகா நீ எல்லால் தெய்வம் இல்லை எனது நெஞ்சே.
என்ன போட்டோ வேலை போடுங்கடா.
வேலன் போட்டோகிராஃபி அங்கே போயிட்டாங்க.
கேமரா முக திரும்ப வச்சுக்கவே பாஞ்சு பாஞ்சு வேலை ஆகும்.
டேய் டேய் இதுக்குடா நல்லாவே இருக்க எங்கடா திருவாளைகளா ஓரமா போங்கடா.
எங்க நவீன
எடுக்க எடுக்க போட்டுருவாங்க. அரோகரா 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 அரோகரா.
அரோகரா.
அரோகரா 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 அரோகரா. அரோகரா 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 அரோகரா. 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 அரோகரா.
ஒரு ஆள் ஒரு இடத்துல இல்லையா?
அரோகரா. அரோகரா.
எங்க மைக்குக்காரு?
அரோகரா.
மண் அந்த மண்ணை அள்ளி போட்டு.
அண்ணன் கூட.
காஞ்சிருக்குமா? பூரா இறைச்சி அடுப்புக்குள்ள ஊற்றி.
ரோகரா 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 ரோகரா.
சரி செப்பரா.
ஜூம் ஆயிட்டாங்க.
ஏய், ஃபோக்கஸ் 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 கொடுங்க, ஃபோக்கஸ் கொடுங்க.
இங்கே காமி.
சாம்பார் எங்க?
மாதா அன்னபூர்ணேஸ்வரி அன்னபூர்ணே சதாபூர்ணே சங்கர பிராணவல்லவே ஞான வைராகிய சித்தியர்த்தம் பிக்ஷாம் தேகேஷ்ட பார்வதி. அரகரா அரகரா பகரமாமுனியே பங்கயத்தேனே மாலையே உமையே அகரதமாயனும் அந்தனர்க்கு ஈவதும் சிகரது கோபுரம் செய்து முடிப்பதும் நிகரல்ல நிகரல்ல நிச்சயம்தான்.
கூடாது, அஞ்சு அஞ்சு விட்டு திரும்ப.
போடா.
என் தலையை எடுக்கிறாங்க.
ஆ, எதுவுமே எடுக்க வேண்டாம்.
குழம்பு இருக்காது பாத்தீங்களா? என்ன சோத்த மட்டும் விளைச்சு குழம்பு இருக்காது.
யாரு சாவி எங்க இருக்கு?
அப்படி இருந்தா அப்படி இருக்கும் பாப்பா.
அன்பு ஆதீனத்தின் உரிமையாளர் அன்பு அவர்களுக்கு இளைஞர்களின் சார்பாக கொண்டாடி போட்டி தயாரிக்கப்படுகிறது. மிக சிறப்பான முறையிலும் சிறந்த முறையிலும்.